இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இந்த வன்னி மரத்தில் குழந்தை இல்லாதவங்க அதுக்கான தொட்டில்லாம் கட்டி வேண்டிக்கும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லப்படுது. இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. பொதுவாகவே முருகனை வந்து நம்ம சிவபெருமானோட அம்சமாக சொல்கிறோம். ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தானே முருகர். இந்த கோவிலில் முருகன் மும்மூர்த்திகளாகவும் அருள் பாலிக்கிறார். எப்படின்னா, பிரம்மதேவனுக்கு பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியாத பொழுது அவரை சிறையில் அடைத்து அவருடைய படைப்பு தொழிலை முருகரே பார்த்துக்கிட்டாரு. அதனால இவருடைய கையில் அட்சர மாலையும் கண்டிகையும் இருக்கு. சிவ அம்சமான இவர் சிவபெருமானை போல வலது கையை அபய அஸ்தமாக வச்சு அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி பெருமாளை போல தன்னுடைய இடது கையை தொடையில வச்சு தூர அஸ்த நிலையிலையும் காட்சியளிக்கிறார். அதனால இவரை மும்மூர்த்தி அம்ச முருகன்னு நம்ம சொல்லலாம்.